காய்ஸ், மலேசியாவுக்குள்ளே செந்தூரில் நிற்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு பில்டிங் ஒன்று காட்டுறேன். ஐயோ அப்பா, எவ்வளோ டிசைனில் பயங்கரமாக கட்டியிருக்காங்க பாருங்க. அடாடாடாடாடா, என்னமா வளைச்சி வளைச்சி கட்டியிருக்காங்க. இங்கேயே 3 பில்டிங் இருக்குது. இன்னும் போனால் அங்கிட்டு 2 பில்டிங் இருக்கும். அந்த வீடியோவும் காட்டுறோம், வாங்க போகலாமா? இங்கே பாருங்கள், இது எவ்வளோ யோசிச்சு கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் இது வளைவு வளைவாக இருக்குது. இப்படி வளைவு வளைவாக இருக்கிறத நான் கூட இன்னும் கூட பார்க்கவே இல்லை. இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன். காய்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, அடுத்த பில்டிங்கு இதாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து இந்த பில்டிங் வர்றதுக்கு இந்த பாலம் போட்டிருக்காங்க இடையில. இது பாருங்கள், ரோட்டு கிராஸ் பண்ணுறதுக்கு பாலம். இந்த பில்டிங் வர்றதுக்கு இந்த பாலம் போட்டிருக்குது, மேம்பாலம். இந்த பில்டிங் வர்றதுக்கு தான். இது பாருங்க, இது மலேசியாவில் இருக்கிறது. இதான் மலேசியாவோட பஸ்ஸு. இந்த வேர்ல்டு தெரியும், ஆனால் வந்து அவ்வளோவா தெரியாது இங்கேருந்து. அங்கிட்டு கொண்டு போய் அங்கிட்டு போகிற வேலை கோயிலை பார்ப்போம், காட்டுறோம். அந்த உண்மையை நின்றுட்டுருக்கேன். சிக்னல் வந்துருச்சு, நான் அங்கே ரோட்டை கிராஸ் பண்ணிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக பூச்செடி வெட்டிருக்காங்க. பூச்செடி அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதில் அந்த அளவு ஒசரமாக ஒரு பில்டிங் தெரியுது இல்லையா, அந்த பில்டிங் வந்து அதான் இங்கே மலேசியாவில் இருக்கிறதுல அந்த பில்டிங் தான் பெரிய பில்டிங்காக 112 ஃப்ளோர் என்னமோ.
மெர்டேக்கா டவர். அந்த டவர் வந்து மெர்டாக்கா. அதை நான் zoom பண்ணி வர்றேன். அதுதாங்க மெர்டாக்கா டவர். இதுதான் எஸ்எம்கே ஸ்கூல். இது இப்போ பாருங்க, நெட்லிங் மரம் விற்கிது. இதுதான் ஸ்கூலு. இங்கே பாருங்க, என்ன போட்டிருக்கா? Selamat datang SMK Las அதில் செந்தூல் போட்டிருக்கீங்களா? கீழே இருக்குது. ஓகே, கிளம்புவோம்.